இன்னைக்கு எபிசோட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எபிசோடுக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு. பிக் பாஸும் விஜய் டிவியும் அர்ச்சனாவுக்கு காட்டப்படும் ஓர வஞ்சனைகள் அப்படின்ற ஒரு டைட்டில் வச்சு பேசலாம் தான் எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரியான ஓர வஞ்சனைகள் வந்து இன்னைக்கு அர்ச்சனாவுக்கு எதிராக காட்டப்பட்டிருக்கு. ஏன் டெய்லி வந்து அர்ச்சனா பத்தியே பேசுறீங்க அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, அர்ச்சனாவுக்கு மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்குறாங்க. யாரு கண்டஸ்டன்ஸ் கொடுக்கல, Vijay Tv கொடுக்குது. Bigg Boss ஷோல இருக்கக்கூடிய அந்த அந்த குரூ பிபிடி அவங்க கொடுக்குறாங்க. என்னென்ன கொடுக்குறாங்க? காலையில் நடந்த ஒரு டாஸ்க். இந்த டாஸ்க் நீங்கள் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. என்ன டாஸ்க்? மார்னிங் ஆக்டிவிட்டின்னு ஒன்று வைக்கிறான். இதெல்லாம் வந்து நீங்கள் பேசுறதுக்கு டாஸ்க்காக கொடுத்துருந்தா பரவாயில்ல. மார்னிங் ஆக்டிவிட்டியில் வெயிட்டான கண்டென்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நாள் முழுக்க என்ன பண்ணுறீங்கன்னா போரிங் கண்டென்ட்டாக கொண்டு போறீங்க. காலையில ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி நைட்டு நடந்த ஒரு சம்பவம், அதை பார்த்துருவோம். விஷ்ணுக்கும் அர்ச்சனாக்கும் நேற்று நைட்டு வந்து ஒரு சண்டை போச்சு. எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரியல. சில பேருக்கு வந்து அதில் மாற்று கருத்து இருக்கும். எதுக்கு விஷ்ணு கிட்ட தேவையில்லாம அர்ச்சனா சண்டைக்கு போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கலாம். அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அதாவது அர்ச்சனா மேல விஷ்ணுக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே காண்டு, பொறாம, பொச்சரிப்பு அதிகமா இருக்கு. மணி பத்தி தெரியல, ஏன்னா மணி அந்த அளவுக்கு அதை வெளியில காட்டிக்கல. பட் விஜயவர்மாவும் வந்து சைலண்டா இருக்கப்பல மத்தவங்க எல்லாருமே அர்ச்சனா பத்தி பேசாத நாட்களே கிடையாது. தினேஷும் விஷ்ணுவும் கூடி கூடி பேசுறாங்க. மூணு பேர் இருக்காங்கல்ல இன்னும், விசித்ரா, மாயா, பூர்ணிமா, இவங்கெல்லாம் எனி டைம் அர்ச்சனாவுடைய போதனைகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு அவங்களுக்குள்ள. அர்ச்சனாக்கு அப்படி இருக்கு, அர்ச்சனாக்கு இப்படி இருக்கு, அர்ச்சனா தான் இந்த சீசன் டைட்டில் வின் பண்ண போறாங்க, நம்மளாம் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போயிடுவோம், இந்த மாதிரியான பேச்சுகள். ஒரு பக்கம் தினேஷும் விஷ்ணு எதை பத்தி பேசுறாங்கன்னா அர்ச்சனாக்கு இருக்கக்கூடிய ஃபேன் ஃபாலோவிங், எப்படி இந்த பொண்ணுக்கு இவ்வளவு ஃபேன்ஸ், இதெல்லாம் பேச பேச என்ன ஆயிடுச்சு, மார்னிங் ஆக்டிவிட்டியாக ஒன்று கொடுக்குறான். நேற்று நைட் இவங்களுக்குள்ள ஏன் சண்டை வருது அப்படின்னா, ரெண்டு நாளாவே விஷ்ணுவுடைய பேச்சு கொஞ்சம் ஹாஷா இருக்கு. யாருக்கு எதிராக? அர்ச்சனாக்கு எதிராக. எதனா அர்ச்சனா சொல்லும் போது அந்த இடத்துல அர்ச்சனா மொக்க பண்றேன்னு சொல்லிட்டு எதனா வந்து லைட்டா வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுறாரு. அப்படிதான் நேற்று நைட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, டான்ஸ் ஆடுறதை பத்தி அர்ச்சனா வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த கண்ணு போட்ட ஒரு போட்டோ இருக்குல்ல, டோர் ஓப்பன் பண்றது, அதுல ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியை பார்த்து தான் நான் டான்ஸ் ஆடுவேன். பிளஸ் விசித்ராவுடைய பெட்டுக்கு மேல ஒரு கண்ணாடி இருக்கும், என்னுடைய பெட்டுக்கு நேராக அந்த கண்ணாடி தான் இருக்கும், அதை பார்த்து தான் நான் டான்ஸ் ஆடுவேன். எப்பயுமே வந்து கண்ணாடி பார்த்தே டான்ஸ் ஆடி எனக்கு பழகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்லுவாங்க. அதுக்கு விஷ்ணு டக்குன்னு என்ன சொல்றாருன்னா, அங்கதான் கேமரா இருக்கு, நீ கரெக்டாக பதிவு பண்ற அப்படின்றத வந்து சொல்றாரு. பதிவு பண்றதுக்காக தானே பண்ற, ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுமோ அர்ச்சனா வந்து காண்டாயிடுறாங்க. ரெண்டு நாளாவே நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்க வந்து ஒரு மாதிரியா பேசுறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதாவது விஷ்ணு பொறுத்த வரைக்கும் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்துட்டோமே, விஷ்ணுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே, மாயா, பூர்ணிமா, விசித்ரா, தினேஷ், விஷ்ணு, இவங்க எல்லாருமே நினைக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம எவ்வளோ வந்து பண்றோம், எஃபோர்ட் போடுறோம், நமக்கு இல்லாத ஆடியன்ஸ் அர்ச்சனாக்கு எப்படி வந்தாங்க அப்படின்ற ஒரு காண்டு. இந்த காண்டத்தான் அப்பப்போ வந்து விஷ்ணு காட்டி நேற்று மாட்டிக்கினாரு அர்ச்சனா கிட்ட. அர்ச்சனா என்ன சொல்லிட்டாங்க, ப்ரோ நீங்க வந்து கொஞ்சம் ஓவரா பேசுறீங்க, வேணாம் நிப்பாட்டிக்கங்க, அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்லிட்டாங்க. இந்த கிளாஸ் தான் நேற்று அவங்களுக்குள்ள போச்சு. அதுக்கப்புறமா அர்ச்சனா நார்மல் ஆயிட்டாங்க. ஆனா விஷ்ணு அதையே வச்சு வச்சு புலம்பிட்டு இருக்காரு. ஸோ அந்த வந்து ஒரு பேக்கேஜ் வந்து விஷ்ணுடைய மனசுக்குள்ளே இருக்கு, தினேஷுக்கும் இருக்கு. இன்னைக்கு காலையில் நடந்த அந்த டாஸ்க்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். இந்த பிஆர், அதுக்கப்புறமா வந்து இது ஃபேக் ஓட்டிங்ஸ் ஃபேக் ஓட்டிங்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படின்னா Vijay Tv அதை கண்டுபிடித்திருந்தால் அதை செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் இது வரைக்கும் நடக்கல. அப்படி நீங்க டெமோக்ராட்டிக்கா நடத்தாம ஒரு ஷோ வந்து நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்று, நீங்க சொன்ன அந்த ஃபேக் ஓட்டிங் அப்படிங்கிறது ஒருத்தவங்களை கொச்சைப்படுத்துவதற்காக மட்டும்தான். அப்படி இல்லைன்னா அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் நீங்க அதுக்கான ஆதாரங்களை வெளியிட்டு நீங்க அந்த நபரை வெளியில தூக்கி போட்டுடலாம். ஸோ அர்ச்சனா ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச உடனே அந்த வெற்றியை எப்படியெல்லாம் கொச்சப்படுத்தலாம், எப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்தலாம், அந்த ரூட்டெல்லாம் தேடி ஒரு ஒரு விஷயமா பண்றாங்க. இதுல நீங்க எத்தனை பேர் தினேஷ் நோட் பண்ணீங்க? அதாவது அர்ச்சனா மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கா, சாப்டர் சாப்டரா ரிவைஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னா விசித்ரா சொல்றாங்க. இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எல்லாருமே எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஈவன் மாயா வீடியோலாம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. மாயா விஷ்ணு சொல்றாங்க, வார வாரம் வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்து வீடியோ பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு விஷ்ணு. ஒவ்வொரு வீக்கெண்டுக்கும் அவருக்கு ஓட்டு கேட்கறதுக்காக ஒரு ஒரு வீடியோ பண்ணியிருக்காரு. பிளஸ் ஒவ்வொரு வீக்கெண்டு காஸ்டியூம்ஸை போட்டு போட்டோ ஷூட்லாம் பண்ணி பார்த்திருக்காரு. இதெல்லாம் வந்து மாயாக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? மாயாக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. விஷ்ணு வந்து பூர்ணிமா கிட்ட சொல்லியிருப்பாரு, பூர்ணிமா மாயா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ விஷ்ணுவும் பக்காவோட ஸ்கெட்சில் தான் வந்திருக்காரு. சரிங்களா? தினேஷ், நீங்க தினேஷ் பேசும்போது வந்து கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவுடைய இன்ஸ்டா அக்கௌண்ட்டை அவங்களுடைய மேனேஜர்ஸ் அந்த அக்கௌண்ட்டை வந்து சோசியல் மீடியா மேனேஜர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ற வரைக்கும் அவர் டீப்பா உன்னிப்பா எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு மூணு நாலு பேர் வந்து அதை வந்து மெயின்டைன் பண்றாங்க. அவங்க தான் வந்து அந்த சோசியல் மீடியாவை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால தான் அர்ச்சனாக்கு வந்து இந்த மாதிரியான சப்போர்ட் வருதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு டீப்பா வரக்கூடிய ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் பத்தியும் அவர் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ தினேஷும் நல்லா ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்காரு. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இவங்க பின்னாடி நின்றுக்கிட்டு அர்ச்சனா தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்திருக்காங்க, ஃபேக் ஓட்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தின் கீழே அர்ச்சனாவை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. இதுல ஒரு கேவலமான ஒரு ரீசன் சொன்னது பூர்ணிமா. பூர்ணிமா என்ன சொல்றாங்க, ஒரு சாஃப்ட்வேர் இருந்தா போதுங்க, இதுக்கு காசெல்லாம் செலவு பண்ண வேணாங்க, சாஃப்ட்வேர் வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து இது பண்ணலாம். அதாவது Vim liquid task, Domex task, இதெல்லாம் அர்ச்சனா டீம் வந்து அதிகமாக இருந்தது. இந்த மாதிரியான விஷயங்களால தான் பூர்ணிமா சொல்றாங்க. ஹாட் ஸ்டார்ல நடக்கிற ஒரு டாஸ்க்ல எப்படி அந்த மாதிரியான மேனிபுலேஷன் பண்ண முடியும்? அப்பனா ஹாட் ஸ்டாரோடைய செக்யூரிட்டி டேர்ம்ஸ்ல அந்த அளவுக்கு வீக்கா இருக்குன்னு பூர்ணிமா சொல்ல வராங்களா? அன்அபிஷியல் ஓட்டிங் கணக்கில் எடுத்துக்கப்பட மாட்டாது, அபிஷியல் ஓட்டிங் தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. அபிஷியல் ஓட்டிங் யாருக்குமே எதுவுமே தெரியாது. அப்படி அதில் மால் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அதை கண்காணிச்சு கிளியர் பண்ண வேண்டிய வேலை யாருது? Bigg Boss team, Vijay TV, Hotstar நிறுவனத்துக்கு. அவங்க தானே அதை பண்ணணும். இஷ்டத்துக்கு நம்ம வந்து பேச முடியுமா? ஸோ இப்படி வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்து ஒருத்தவங்கள்ட்ட டிஃபேம் பண்ணுறது, இதுக்காக மட்டுமே ஒரு விஷயம். இதில் விசித்ரா சொன்னது, அர்ச்சனா வந்து யார் சொன்னதையும் மைண்ட் பண்ணல, விசித்ரா சொன்னதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து சீரியஸ் ஆகுறாங்க. ஏன்னா விசித்ரா அதுக்கு முன்னாடி நாள் வந்து பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த வீட்டில் நான் யாரையுமே நம்பல அர்ச்சனா, உன்னை மட்டும்தான் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. எப்படி மாயா பூர்ணிமா கூட அவங்க நம்பலையா, அர்ச்சனா மட்டும்தான் நம்புறாங்களா? ஏன்னா அர்ச்சனா கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அந்த விஷயம் வெளியில போகாது அப்படின்றத அவங்க நம்புறாங்களாம். இதுதான் உண்மை. அர்ச்சனா கிட்ட நீங்க நம்பி ஒரு விஷயத்த சொல்றீங்கன்னா அதை பத்தி அவங்க எங்கேயுமே பின்னாடி பேக் ஸ்டாப்பிங் பண்ணது கிடையாது. ஆனா இந்த மூணு பேரும் அர்ச்சனா பத்தி முன்னாடி அவங்களோட மூஞ்சிக்கு முன்னாடி புகழ்ந்து பெருமையா பேசிட்டு பின்னாடி உட்காந்து கழுவி கழுவி பேக் ஸ்டாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த புத்தி அந்த பொண்ணுகிட்ட கிடையாது. அதனால தான் அர்ச்சனாக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் வேற இருக்காங்க.
ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ஷோவில் வந்து வந்து வேலை செய்யறது, பாத்திரங்கள் வருது, சமைக்கிறது, டாஸ்க் விளையாடுறது, இது மட்டும் போதும் கப்பு ஜெயிக்கிறதுக்கு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. என்டர்டைன்மெண்ட் அப்படின்னாலுமே அந்த என்டர்டைன்மெண்ட் நெகட்டிவ் வேல இருக்கா இல்லை பாசிட்டிவ் வேல இருக்கான்னு ஒன்று இருக்கு. நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்களோட பர்சனாலிட்டி எந்த மாதிரி இருக்கு, இது எல்லாமே கன்சிடர் பண்ணி தான் மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அந்த பர்சனாலிட்டி இந்த வீட்டுக்குள்ள அதிகமாக யாருக்கு இருக்கு அப்படின்னா அது அர்ச்சனாக்கு இருக்கு. இது நான் சொல்லலை, மக்கள் சொல்றாங்க. நீங்க நம்ம கமெண்ட் செக்ஷனை பாருங்க, சோசியல் மீடியாஸ்ல பாருங்க, நிறைய பப்ளிக் பைட்ஸ்ல வந்து மக்கள் பேசுறத பாருங்க. அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அவங்க மேல எவ்வளவோ குப்பைகளை தூக்கி போட்டாங்க. அவங்க வந்து குடிகாரி, ட்ரக்ஸ் யூஸ் பண்றவ, ஸ்மோக்கிங் பண்றாங்க, ஸ்மோக்கிங் பண்றாங்க இல்லைன்னு சொல்ல, அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணாங்க. ஆனா அதை தாண்டி மக்கள் ஏன் அர்ச்சனா விரும்புறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு எதையும் மனசுல வச்சுக்காம மத்தவங்க கிட்ட அன்பு காட்டி பழகுறதுனால தான். சரி, ஏன் விசித்ரா இந்த அளவுக்கு காலையில அந்த மார்னிங் டாஸ்க் வந்து பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனைங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா தினேஷ் கிட்ட விசித்ரா வந்து சண்டை போட முடியல, அதனால அர்ச்சனாவை தூண்டி விட்டு அர்ச்சனா மூலமா தினேஷ் கிட்ட சண்டை போட வைக்கணும்ன்றதா அவங்களுடைய ஒரே ஏம். ஏன்னா நிறைய இடங்களில் தினேஷ் வந்து அர்ச்சனாவை வெறுப்பேத்துறாப்புல, அது வந்து என்ன பண்றாங்க, அர்ச்சனா வந்து கடந்து போயிடுறாங்க. ஏன்னா இந்த டைம்ல நம்ம சண்டை போட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கடந்து போறாங்க. விஷ்ணு கிட்ட அவங்க சண்டை போட்டதுக்கான காரணம் நாலஞ்சு வாட்டி விஷ்ணு அதே மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா பண்ணார், அதனால அந்த சண்டை அப்படிங்கிறது வந்துச்சு. மார்னிங் ஆக்டிவிட்டி முடிஞ்ச பிறகு பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களே, அப்ப கூட நீங்க இந்த விஷயத்தை கவனிச்சிருக்கலாம். விசித்ரா என்ன சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடிலாம் வந்து நீ வந்து சின்ன விஷயம் எதனா நடந்தா கூட நீ அப்பளோ வந்து ரைஸ் பண்ணுவ, அப்படி கத்துவ, சண்டை போடுவ. ஆனா இப்போ உங்களை வந்து எல்லாரும் டாண்டிங் பண்றாங்க, நீ அமைதியா போறியே, குறிப்பா தினேஷ் கிட்ட. அதுக்கு தான் அர்ச்சனா என்ன சொன்னாங்கன்னா, ஏன் சண்டையில நீங்க ஏன் உள்ள வரீங்க, எனக்கு சண்டை போட வேணாம்னு தோணுச்சு, நான் சண்டை போடல, இருக்கிறது கொஞ்ச நாள், ஒரு பத்து நாள் தான் இருக்குது, இந்த பத்து நாள் நான் எதுக்கு வந்து ஒருத்தர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு நான் இருக்கணும், ஸோ நான் இருக்கக்கூடிய நாட்களை ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது ஏன் இஷ்டங்க, நீங்க ஏங்க அதை வந்து டிசைட் பண்றீங்க அப்படின்றது தான் அர்ச்சனாவின் வாதமாக இருந்தது. ஸோ விசித்ரா தினேஷ் கிட்ட அர்ச்சனா சண்டை போடலை அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு காலையில் அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில அர்ச்சனாக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத வந்து சொன்னாங்க. பூர்ணிமா சொல்லக்கூடிய அந்த கிரிமினல் வேலை எல்லாமே பூர்ணிமா பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவளும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கா, இன்ஸ்டால அக்கௌண்ட் வச்சிருக்கா. அந்த யூடியூப் சேனலை இந்த மாதிரி பண்ணி கூட வந்து வியூஸ் ஏற்றிருக்கலாம், மானிட்டைஸ் பண்ணியிருக்கலாம், நிறைய வந்து இதுல வந்து டாலர் கூட ஜென்ரேட் பண்ணலாம்னு சொல்றாங்க. நிறைய ட்ரிக்ஸ் இருக்கு யூடியூப்ல, இவங்க அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. பிளஸ் இன்னொரு விஷயத்தையும் பூர்ணிமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அர்ச்சனா பத்தின விஷயங்கள் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சான். யாருக்கு? பூர்ணிமாக்கு தெரிஞ்சு போச்சான். என்ன தெரிஞ்சு போச்சான்? இவங்களுக்கு நிறைய பிஆர் டீம்ஸ் எல்லாம் தெரியுமா, அதுல ஒரு டீம் மெம்பர் வந்து சொன்னாங்களா இந்த மாதிரி அர்ச்சனாவும் வந்து போறாங்க, அவங்க வந்து எங்க கிட்ட வந்து பேசினாங்கன்னு சொல்லிட்டு அப்படி வந்து சொன்னதா சொல்றாங்க இங்க பூர்ணிமா. இத்தனை நாளா இதை பேசல, இன்னைக்கு பேசுறாங்க. இது உருட்டு தானே? அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி எங்கேயோ எத்தனையோ சண்டை நடந்துச்சு, அப்போல்லாம் இந்த வார்த்தையை வந்து ஏன் பூர்ணிமா யூஸ் பண்ணல, இன்னைக்கு ஏன் யூஸ் பண்றீங்க? சாஃப்ட்வேர் வச்சு ஓட் பண்ண முடியும் அப்படின்னா அதை நீங்க வந்து பண்ணிருக்கலாமே.
ஏன்னா அது பண்ணுறது யூஸ் இல்லைன்னு தெரிஞ்சுதானே நீங்கள் பண்ணலை. ஸோ ஒன்றே ஒன்று தான், நம்ம ஆல்ரெடி இதை பற்றி வந்து நிறைய பேசிட்டோம். சோஷியல் மீடியாஸை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு எல்லா செலிபிரிட்டிஸுக்குமே பிஆர்ஓஸ் இருக்கும். அந்த பிஆர்ஓஸ் என்ன பண்ணுவான், அவனுடைய வேலை என்ன அப்படின்னா அவங்களுடைய காஸ்டியூம்ஸை ப்ரொமோட் பண்ணுறது, அவங்களோட பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறது, அவங்க சீரியல்ஸ், அவங்களுடைய வந்து அவங்க நடிக்கக்கூடிய விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுறது. Bigg Boss குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா இங்கே அவங்க பண்ணக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுறது, இதெல்லாம் தான் பிஆர்ஓ பண்ணும். ஓட்டிங்லாம் போடாது. ஓட்டிங் போட்டதுன்னா போன வருஷம் நடந்தது. போன வருஷம் நடந்து எவிடன்ஸ் கொடுக்கும்போது ஒன்றும் கிளிக்காத இவனுங்க இந்த வருஷம் சும்மானா மாயாவை வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்கும் இந்த சைடு இவங்களை இறக்கி காட்டுறதுக்கும் இதெல்லாம் பண்றானுங்க. மாயாவுடைய போட்டோஸ் தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. எல்லார்கிட்டையும் போயிட்டு ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ்க்கும் நாங்கள் நூறுரூபா தரோம், மாயா பத்தி ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு பிச்சை எடுத்ததெல்லாம் போட்டு கீழே கீழேன்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறாங்க? தினேஷ் அண்ணா அழகா ஒன்று சொன்னார், இது கண்டஸ்டன்ட் தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, அவங்கள விரும்பக்கூடிய அவங்களுடைய ஃபேன்ஸ் கூட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணிட்டு வந்திருக்க ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அர்ச்சனா தான் வந்து அதிகமாக வந்து இது பண்ணிட்டு வந்தாருன்னா அவர் சொல்றாரு, அர்ச்சனா பேரை சொல்லிட்டு இவர் தப்பிச்சுக்கிறாரு. Simple concept. பத்து திருடன் கிட்ட போயிட்டு நீங்க பத்து பேரும் திருடன், பத்து பேர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து யாரா இதை திருடுறதுன்னு கேட்டா அவன் அவனை சொல்லுவானா? மற்றவனை தான் கை காட்டுவான். அப்படித்தான் தினேஷ் பண்ணதும், அப்படித்தான் பூர்ணிமா, அப்படித்தான் மாயா. எல்லாருக்குமே பிஆர்ஓனா என்ன, ஃபேக் பாட்ஸ்னா என்ன எல்லாமே தெரியும். சும்மானா தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. விசித்ராக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதான், ஒண்ணுமே தெரியாம தான் இருக்கிறதுல அதிகப்படியான சேலரி பேசிட்டு இந்த ஷோக்குள்ள வந்திருக்காங்க. மம்மி நீங்க என்னைக்கோ டம்மி ஆயிட்டீங்க, அது வந்து உங்களை பத்தி பேசி வந்து யூஸ் இல்லை. இது வந்து நடக்குதுங்க. பணப்பெட்டி, இன்னொரு விஷயம் பணப்பெட்டி. அந்த பணப்பெட்டி வந்து பன்னெண்டு லட்சம், காலையில பத்து லட்சத்துக்கு வந்தது, அதுக்கப்புறமா பன்னெண்டு லட்சத்துக்கு வந்தது, பதினாறு லட்சம் வைக்கிறாங்களாம். அதை வந்து பூர்ணிமா எடுத்துட்டு போறதாக தகவல். நான் வந்து இதுக்கு முந்தின வீடியோல சொன்ன மாதிரி அந்த விஷயம் இன்னைக்கு தான் நடந்திருக்கும். அப்போ நமக்கு டெலிகாஸ்ட் நாளைக்கு தான் அங்கே பண்ணுவான். ஸோ அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். பட் ஒரு சைடு வந்து மாயா பூர்ணிமாவை உசுப்பேத்திட்டே இருக்காங்க, நீங்க பெட்டி எடுக்கலைன்னா நான் எடுத்துருவேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் பூர்ணிமாவை பெட்டி எடுத்து அனுப்பி வைக்கணுன்றதான் மாயாவுடைய குறிக்கோள். அதுவும் என்ன சொல்றாங்க, நீங்க போயிட்டீங்கன்னா நான் ரன்னர் அப்பா வரது கூட நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப பூர்ணிமா வந்து கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டாங்க, அது எப்படி நீங்க ட்ரை பண்ண முடியும் அப்படின்றத கேட்டாங்க. ஸோ சம்திங் மாயாவுக்கு தெரியும் என்ன நடக்க போகுதுன்றது தெரியுது. தெரிஞ்சுதான் அவங்க ஒரு ஒரு காயம் வந்து நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? வெறும் நடிப்பு, எல்லாமே வெளிவேஷம் தான், சும்மா வெளியில எதுவுமே தெரியாதுன்னு சொல்றது. பட் பக்காவான கிரிமினல் யார் அப்படின்னா மாயா தான். மாயாவுக்கு தான் நல்ல பிஆர் டீம் இருக்கு. என்ன மாயாவுடைய பாசிட்டிவ் சைடு கொஞ்சமா இருக்கு, அதனால அவங்களால பரப்ப முடியல. இப்போ ஒரு விஷயத்தை இவங்க வந்து பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா அதில் வந்து மக்கள் கேட்குற கேள்வியில அவங்களால வந்து ஃபேஸ் பண்ண முடியல. அதனால அந்த டீம் வந்து கொஞ்சம் டம்மியா தெரியுதே தவிர்த்து பெரிய நெட்வொர்க் வச்சிருக்காங்க மாயா. சரியா? இது நடக்குது. இன்னொரு விஷயம் ரெட் கார்பெட். இந்த ரெட் கார்பெட்டை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல தான் நான் சொன்ன ஓர வஞ்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெட் கார்பெட் விஷயம் என்னைக்கு வந்துச்சு?
என்னைக்கு வந்துச்சு, இவனுங்க என்னைக்கு பண்றானுங்க பார்த்தீங்களா? அதாவது அர்ச்சனா வந்து ஜூலியோட ஒப்பிடுறது, ஜூலி எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரோட இந்த கேரக்டரை ஒப்பிடுறது. யாரோட வந்து ஓவியா ஒப்பிடுறாங்க பாருங்க, மாயா. அதில் இன்னைக்கு வந்த டாஸ்கில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அர்ச்சனா நடக்க நடக்க ரெட் கார்பெட் வைக்கணும், இதுதான் டாஸ்க்கு. எல்லாருமே வைக்கணும், ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வைக்கணும். ஆனால் கேட்கப்பட்ட கேள்வி ஃபேன் ஜோனில் மாயா விரிக்கணும் அப்படிங்கிறது தான், மாயா மட்டும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கேட்கப்பட்ட கேள்வி. அந்த மாதிரி இவனுங்க பண்ணாமல் மாயாவுக்கு ஒரு அவமானம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக எல்லாருமே விரிக்கணும், மாயாவுக்கு ஒரு அவமானம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக எல்லாருமே விரிக்கணுன்றதை சொல்றாங்க. அதுல கூட பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பாய்ஸ் யாருமே கிட்ட கூட வரல. ஃபுல்லாக விரிச்சது எல்லாமே ரெண்டே பேர், ஒன்று மாயா, ஒன்று பூர்ணிமா. அதுவும் நீங்கள் அவங்க போட்டதை பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. அப்படியே வந்து ஒரு மாதிரி தெனாவட்டா இந்தா அதை பின்னாடி சொல்லி வேற காமிச்சாங்க. பூர்ணிமா ரெட் கார்பெட்டாக விரிக்கணும், அதான் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன் அப்படின்ற மாதிரி அதை கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே அர்ச்சனாக்கு தெரியாது. ஸோ இங்கே ஃபேக்காக இருக்கிறது யாரு? அர்ச்சனா கிடையாது. அர்ச்சனாவை சுற்றி இருக்கிற எல்லாருமே அர்ச்சனா கிட்ட ஃபேக்காக தான் இருக்காங்க. அர்ச்சனா ஃபேக்காக இல்லை, அதுதான் அர்ச்சனாவுடைய ப்ளஸ். இவங்க என்ன பண்ணுறாங்க, சும்மா அப்படியே ஏன்னா தானோ தூக்கி போடுறாங்க. அதெல்லாம் கூட அந்த பொண்ணு சிரிச்சுட்டு தான் கடந்து போச்சு. அவங்களுக்கு பேச தெரியல, எதுவுமே பேச தெரியல, என்ன பேசணுன்றது தெரியல. பிஆர்ஓ வந்து ஒரு இடத்துல வந்து செட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அவன் வந்து ட்ரெஸ் பண்றதுல இருந்து பேசுற வரைக்கும் எல்லாத்தையுமே அவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புவான். காலையில ஒரு விஷயம் வந்து அவங்க பேசும்போது கூட அவங்க என்னென்னமோ உளறிட்டாங்க, கடுமையாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே டெம்பர் ஆயிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து அந்த பொண்ணுடைய மெச்சூரிட்டி இருக்குது, சரிங்களா? அந்த கார்பெட்டை இப்படி தூக்கி போடுறாங்க ரெண்டு பேருமே, மாயாவும் சரி பூர்ணிமாவும் சரி, அப்படி தூக்கி தூக்கி தெனாவட்டா போடுறாங்க. அவங்க அப்போ கூட சிரிச்சுக்கிட்டு அதில் நடந்து தான் போனாங்க. அதுக்கப்புறமா ஒரு விஷயத்த பண்ணாங்க. அதாவது அந்த கார்பெட்டை வந்து ஷூ மாதிரி பின் குத்தி அவங்க காலில் கட்டி விட்டாங்க. இதை கட்டி விட்டு அவங்க பாட்டு தனியாக நடந்துக்கணுமா, இவங்க போயிட்டு படுத்துருவாங்களா? படுத்துட்டு அர்ச்சனாவே கிண்டல் பண்ணுறாங்க, மாயா பூர்ணிமா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இது அகைன்ஸ்ட் the rules. Fan ஜோனில் கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு வேற, இவங்க செய்யறது வேற. அப்ப நியாயமா Bigg Boss என்ன பண்ணியிருக்கணும் என்ன பண்ணியிருக்கணும் தடுத்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, கொடுத்த டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? Bigg Boss சொல்லவே இல்லை. ஜென்ஸ் வந்து அவங்க பாட்டு அவனுங்க போயிட்டானுங்க, அவனுங்களையும் கூப்பிடல, இவங்களையும் வந்து இந்த மாதிரி கட்ட விட்டு அவர் போயிட்டாரு. ஸோ கடமைக்குன்னு வெளியில நம்ம பேசுனதுனால அந்த அழுத்தத்தினால இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. ஒரு இடத்துல கூட ரூல்ல மீறுறீங்கன்னு சொல்லிட்டு ஏன் Bigg Boss பேசல? அப்ப பிக் பாஸே ரூல்ஸை மீறுறாருல. டாஸ்கினுடைய ரூல் என்ன? நடக்க நடக்க கார்பெட் போடணும். அப்ப Bigg Boss வந்து ரூல்ஸ் மீறுறாருல. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை வந்து டாஸ்க் வருது, அடுத்த டாஸ்க் ஒன்று விளையாட போறாங்க. அப்ப கழட்டி வச்சிடுறாங்க. கழட்டி வச்சிட்ட பிறகு Bigg Boss வராரு. வந்து என்ன சொல்றாரு, நடக்க நடக்க தான் போடணும்ட்டு மாயா சொல்றாங்க. சார் நீங்க வந்து சாரி பூர்ணிமா சொல்றாங்க, நீங்க வந்து ரெட் கார்பெட் சொல்லிட்டு கர்ச்சிப்பை கொடுத்துட்டீங்க, அதனால தான் நாங்கள் கட்டி விட்டோம்னு சொல்லும்போது அப்போ Bigg Boss என்ன சொல்றாருன்னா, அதை உங்களுக்கு அலோவ் பண்ணதே பெரிய விஷயம்னு சொல்றாரு. அப்போ வாண்டடா தெரிஞ்சுதானே நீங்க அதை அலோவ் பண்றீங்க, அது அர்ச்சனாக்கு மட்டும்தானே அதை பண்றீங்க. அதுதான் ஓர வஞ்சனை. எதுக்காக இந்த ஓர வஞ்சனை? இதுவே இந்த டாஸ்க்கு அர்ச்சனா மாயாக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருந்தால் Vijay Tv என்ன பண்ணியிருக்கும்?
அர்ச்சனா இந்த மாதிரி கட்டி விட்டுருந்தா மற்றவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? அது டாஸ்க்கு கிடையாது, நடக்க நடக்க போடணுன்றதா டாஸ்க்குன்னு சொல்லியிருப்பாங்களா மாட்டாங்களா? ஆனால் அர்ச்சனாக்கு அந்த மாதிரி யாருமே சொல்லலை. ஸோ இந்த மொத்த வீடுமே சேர்ந்து அந்த பொண்ணுடைய முதுகுல தான் குத்துறாங்க. அந்த பொண்ணுக்கு பின்னாடி வந்து சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க, மாக் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. யாருமே அந்த பொண்ணுக்கு உண்மையா இல்லை. எல்லாருடைய எண்ணமும் அர்ச்சனாவை எப்படியாச்சும் போட்டு தள்ளிட்டு அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது தான். பட் அந்த பொண்ணு அந்த மாதிரி இல்லை. இதுக்காகத்தான் நம்ம வந்து என்ன பண்றது, அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்றது. இந்த வீட்டில் இருக்கிறவங்களை விட எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் தகுதி இருக்கிற பர்சன் அர்ச்சனா. எல்லாரையும் ஒழுங்குன்னு நான் சொல்லலை, எல்லாருக்கிட்டையும் வந்து தவறுகள் இருக்கு, எல்லாருக்கிட்டையும் ஃப்ளாஸ் இருக்கு. பட் கம்பேரிட்டிவ்லி ஒரு ஒஸ்ட்டில் பெஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக கூட அர்ச்சனா இந்த வீட்டில் எதுவும் பண்ணலை. என்னதான் பிஆர் பாட்ஸ் இருந்தாலும் ஆர்கானிக்காக வரக்கூடிய மக்களுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ மாயாலாம் ஏன் பூஸ்டே ஆகலை? மக்கள் சப்போர்ட் இல்லை, ஆர்கானிக்காக வரக்கூடிய மக்களுடைய சப்போர்ட் இல்லை. மாயாக்கு இருக்கிறது முழுக்க முழுக்க பிஆர் சப்போர்ட்ஸ் மட்டும்தான். அதனால தான் முக்குறாங்க ஓட்டிங்ல. ஆர்கானிக்காக மக்களுடைய சப்போர்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மாயா எங்கேயோ போயிருப்பாங்க, அசி மாதிரி ஒரு பெரிய லெவலுக்கு போயிருப்பாங்க. ஏன் அவங்க போகலை அப்படின்னா இதனால தான், இந்த மாதிரியான விஷயங்களால தான் மக்கள் வந்து வெறுக்கிறாங்க மாயாவை. இதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே தெரியும் இந்த ஷோ வந்து என்ன நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறமா நடக்குது அந்த பரமபதம் டாஸ்க். வேலை வெட்டியே இல்லாமல் எதனா ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லிட்டு பரமபதம், தாய்பா சொல்லுறது, சீட்டு கட்டு விளையாடுறது, இந்த மாதிரியா டாஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு டீமாக பிரிகிறாங்க. ஒரு டீமுக்கு ஹெட் வந்து விசித்ரா, இன்னொரு டீமுக்கு ஹெட் வந்து தினேஷ். தாய்பாஸ் பரமபதம் விளையாடணும், டைஸ் உருட்டி விட்டு தாயா வந்துச்சுன்னா ஒரு என்ட்ரி, ஆறு வந்துச்சுன்னா இன்னொரு சான்ஸ், இப்படி வந்து விளையாடணும். இதில் ஜெயிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய டீம் தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ இவர் விஜயவர்மா தான் முடிக்கிறாரு ஃபினிஷ் லைனை. அவ்வளோதான். இதை பெருசாக சுவாரஸ்யமாக சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. மற்றபடி நீங்கள் பார்த்ததெல்லாம் வந்து குசு குசுன்னு எல்லாம் வந்து கூடி நின்று காசிப் பேசுறது மட்டும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கத்தில் பூர்ணிமா பெட்டி எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. அவங்க எடுக்கிறது நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். சரி, இறுதியாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். பிரதீப் ஆண்டனி போட்ட ஒரு ட்வீட் இன்னைக்கு முழுக்க முழுக்க சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா பணப்பெட்டி சம்பந்தமாக நிறைய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த பணப்பெட்டி சம்பந்தமான ஒரு ட்வீட் தான் வந்து அவர் போட்டிருக்காரு. பூர்ணிமா பணப்பெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு அரசல் புரசலான செய்தி வெளியில வந்த பிறகு நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க, பூர்ணிமா தான் கன்ஃபார்ம், பூர்ணிமா தான் எடுத்துட்டாங்க, சிக்ஸ்டீன் லேக்ஸோட வெளில போறாங்கன்றத சொல்லிட்டு இருக்காங்க. அதை உறுதி செய்யற வகையில பிரதீப் வந்து ஒரு ட்விட்டர் போட்டார். என்ன அப்படின்னா பழைய சிவாஜி கணேசன் பாட்டு, அந்த பாட்டில் வந்து பெட்டி சம்பந்தமான வரிகள் எல்லாமே வரும், பணப்பெட்டி அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாமே வரும். அந்த வீடியோவை போட்டு கீழே வந்து ஒரு கேப்ஷன் போட்டு ஒரு ஹிண்டா வந்து பூ சிம்பிள்ஸ், பூ ஸ்மைலி போட்டிருக்காரு. ஸோ அந்த பூ ஸ்மைலி எதை குறிக்குது அப்படின்னா பூர்ணிமா பெட்டி எடுத்தது பூர்ணிமா அப்படின்றத இன்டைரக்டா பிரதீப் ஆண்டனியே தன்னுடைய ட்விட்ல சொன்னதாக நம்மளுடைய பசங்க எல்லாருமே அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ பிரதீப் ஆண்டனி ரிவீல் பண்ணிட்டாரு, யார் பெட்டி எடுத்துட்டு போறாங்கன்றதை பிரதீப் வந்து ரிவீல் பண்ணதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பூர்ணிமாவா இருக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம காலையில வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஓவராலாக இன்னைக்கு நடந்த விஷயங்கள் இவ்வளவுதான். ஒரு பக்கம் காசிப், ஒரு பக்கம் வஞ்சகம், ஒரு பக்கம் வன்மம், இன்னொரு பக்கம் சூழ்ச்சிகள் இது எல்லாமே நிறைந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண் வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றத வந்து குறிக்கோளாக வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ஜெயிக்கணுன்ற குறிக்கோள் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா மாயா தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துலயும் அர்ச்சனா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் ஃபைனல்ஸ் வரைக்கும் இருக்கணுன்றது அர்ச்சனாவுடைய எண்ணமாக இருக்கு. பட் அதை தாண்டி மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னா அவங்க டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்ட்டு தான். ஸோ மக்களுடைய எண்ணம் ஈடேறுதா, Vijay Tv அதை செய்ய விடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு எபிசோட் இவ்வளோ தான் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே, இந்த Vijay Tv காட்டக்கூடிய இந்த ஓர வஞ்சனைகள் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.